ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடல் மீனவன். இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இதுதாங்க ஒத்த வலை. கரையோரமாக உட்காந்து மீன் வருதான்னு பார்ப்பாங்கங்க. மீன் வர்றது தெரிஞ்சவொடனே கடலில் இறங்கி வலையை விரிச்சிருவாங்கங்க. விரிச்சு முடிச்ச உடனே அந்த மீன் வந்து வலைக்குள்ளே ஏறின உடனே வலையை தூக்கிடுவாங்கங்க. இதுதாங்க அவங்களுடைய பொழப்பு. ஒரு நாளைக்கு அவங்களுக்கு 500 ரூவாயும் கிடைக்கும், 200 ரூவாயும் கிடைக்கும். சில நேரம் அதிர்ஷ்டவசமாக ஒரு 1000 ரூபாயும் கிடைக்கும். அதாங்க அவங்களுடைய பொழப்பு. இந்த பாட்டில் அதிர்ஷ்டவசமாக ஒரு 5 கிலோ மீன் கிடச்சிருக்கு அவங்களுக்கு. ரொம்ப சந்தோஷமாக அவங்க வலையை தட்டிக்கிருக்காங்க. நான் ஒரு 100 ரூபாய்க்கு மீன் வாங்கினேன் அவங்கக்கிட்ட. ஆனால் ஒரு 1.5 கிலோ மீன் கொடுத்தாங்க. இதே மார்க்கெட்டில் வாங்கினோம்னா அது ஒரு 250 ரூபா வரும். எனக்கு வந்து ஒரு 150 ரூபா லாபம் தான். கடைக்காரில் வாங்கினா கொஞ்சம் சௌகரியமாக கிடைக்கும் எப்போவுமே மீன். மீனை பற்றிலாம் எவ்வளோ அழகாக துடிக்குதுன்னு. இந்த மீனுக்கு பேர் தாங்க அவுளி மீன். அவ்வளோ அழகாக இருக்குங்க. குழம்பு வச்சு சாப்பிட்டோம்டா கடற்கரையில் கூட்டாஞ்சோறு ஆக்கி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மீனுக்கு பேர் வந்து அவுளி மீன். இதை வாங்கி எல்லாரும் சாப்பிட்டு பாருங்க. இந்த மீன் மட்டுமல்ல, இதை விட வகை வகையான மீன்லாம் இந்த வலையில் வந்து ஏறுங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் தொடர்ந்து வேறு வேறு வீடியோக்களில் நல்ல நல்ல மீன்களை எடுத்து போடுறாங்க. இந்த மீனை ஏன் அந்த கச்சால் மாதிரி உள்ள வலையில் அள்ளி போடுறாங்கண்டா, அவங்க போகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அந்த மீனை வந்து கச்சாலில் கட்டி கடலில் போட்டுருவாங்க. அது உயிரோட எத்தனை மணிக்கு போனாலும் அப்படியே இருக்கும். மீன் வந்து கெட்டு போகாத அளவுக்கு அவங்க அந்த மீனை வந்து பாதுகாக்கிறாங்க. இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் அடுத்தடுத்து போடுறோம். கடல் மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க.